PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திடீர் அதிசயமாக இருக்கிறது. தாகமருந்து சென்று விட்டான் நாரதன்.
நமோ
இந்த புன்ன மரத்தில் அடிமை நான் அமர்ந்து கொண்டிருந்தால் ஒரு பெண்ணானவள் எனது நாமதேயத்தை சொல்லி கதறுகிறாளே, ஏதோ ஆபத்து போல் தெரிகிறது.
நாரா ஹரி ஓம் நமோ
சரி, ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதுதான் கடவுளுடைய கடமை. சென்று பார்க்கலாம்.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
பெண்ணேதான் பெண்ணே, கண்விழித்துப்பார். என்னை வணங்கும் ஆண்டவன் வந்திருக்கிறேன்.
சுவாமி வந்து விட்டீரா சாமி, வந்து விட்டீரா சுவாமி?
வந்துவிட்டேன்.
சுவாமி
பெண்ணே, உனக்கு குறை ஏற்பட்டு விட்டதா?
உண்மைதான் சுவாமி.
உன் குறையை தீர்க்கத்தானே நான் வந்திருக்கிறேன்.
அப்படியா?
தீர்த்து விடுகிறேன்.
அதை தான் தேடி ஓடோடி வந்திருக்கிறேன் சுவாமி.
ஆனால் ஒன்று,
என்ன சுவாமி?
உன் குறையை நான் தீர்த்து விடுகிறேன்.
தீர்த்து விடுகிறேன்.
ஆனால் உன்னை பார்த்ததுமே எனக்கு ஒரு பெருத்த குறை வந்து விட்டது.
சுவாமி என்ன வார்த்தை சொல்கிறீர்? இந்த வைகுந்தத்தையே காத்து ரட்சிக்கக்கூடியவர், அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு குறையா?
ஏன் ஆண்டவனுக்கு குறை வராதா?
என்ன குறையோ?
அதிலும் உன்னை பார்த்த உடனே வந்து விட்டது.
அப்படியா? என்னால் முடிந்தவரை நான் தீர்த்து வைக்கிறேன் சுவாமி.
அப்படியா?
உண்மைதான்.
அப்படியா? பெண்ணே, என் குறை என்ன தெரியுமா?
ஆகட்டும். என்ன குறையோ?
இந்த அழகான பெண்ணை பார்த்த உடனே எனக்கு ஆசை வந்து விட்டது.
பார்த்த உடனே
கட்டி அணைக்க வேண்டும், முத்தம் தர வேண்டும் என்று. ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டால் உன் குறையை நான் தீர்த்து விடுவேன்.
சுவாமி என்ன வார்த்தையை சொல்கிறீர் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறீங்க. நான் யார் என்று தெரிந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டேன் சுவாமி. சொல்வதை கேளுங்க. முத்தெல்லாம் தர முடியாது.
பெண் என்று பெண் என்று நன்றாக தெரிகிறதே, அதனால் தான் உன்னிடம் முத்தம் கேட்கிறேன்.
ஆஹா, சொல்வதை கேளுங்க சுவாமி. என்னால முத்தமெல்லாம் தர முடியாது.
வா பெண்ணே.
முடியாது சுவாமி, முடியாது.
முடியாது. கானரிங்காரம் செய்யும் கருவண்டே நீ தேனூறு வாயாலே.
ஐயா சுவாமி வேண்டாம் சுவாமி.
அனரிங்காரம் செய்யும் கருவண்டி தேனூரும் வாயாலே தில்லை
ஐயா சொல்வதை கேளுங்க சுவாமி.
அனரிங்காரம் செய்யும் கருவண்டி
கானரிங்காரம் செய்யும் கருவண்டே நீ தேனூறு வாயாலே வைகுந்தநாதன் உன்னை முடிப்பாய். கானரிங்காரம் செய்யும்
கருவண்டி
வானநீராவியும் வசந்த மலர் காற்றும்.
என்னதான் சொல்றது ஒண்ணுமே புரியல
வாழநீராவணியும்
மானும் மயில் குயிலும் மானும் மயில் குயிலும் மயிலூட்டி மயக்குது.
கானரிங்காரம் செய்யும் கருவண்டே தேனூரும் வாயில் தில்லைநாதனின் கானரிங்காரம் செய்யும் கருவண்டே
உள்ளத்தில் என் காதல் ஊற்று பெருகடித்து,
காதலா?
உள்ளத்தில் வாடி ஊற்று பெருகிறது.
என் காதல் ஊற்று பெருகடித்து வெள்ளமாய் பார்த்ததடி உருகுது எந்த உள்ளம், வெள்ளமாய் பார்த்ததடி உருகுது எந்த உள்ளம். துள்ளி குதித்தெழுந்து
ஆ
துணைத்தாடியதாவி, துள்ளி குதித்தெழுந்து துணைத்தாடியதாவி கொள்ளை கொண்ட கல்வன் உன்னை கொள்ளை கொண்ட கல்வன் வைகுந்தவாசன் குறையது.
கானரிங்காரம் செய்யும் கருவண்டே தேனூரும் வாயால் தில்லைநாதனை கானரிங்காரம் செய்யும் கருவண்டே.
சுவாமி,
கடைசி முறையாக கேட்கிறேன், முத்த தர முடியுமா முடியாதா?
கண்ணே மணியை கற்கண்டு எனக்கு கொஞ்ச நேரம் சரி உங்க இச்சை கிடைக்க முடியாது. கட்டி அடித்து முத்த தர முடியாது, முடியாது, முடியாது சுவாமி.
முடியாது முடியாது என்று சொன்னால் விடுவிடுமா? அப்பாடா, அடடடடடடா, என்ன இன்பம், என்ன இன்பம்! இது போன்ற இன்பத்தை நான் எப்போதுமே அனுபவித்ததே இல்லையே. உம், பூலோகத்திலே இப்பேற்பட்ட அழகுள்ள பெண்ணா? சரி, வந்த வேலை முடிந்து விட்டது. நாரதன் தாகம் அருந்தி விட்டு வந்து விடுவான். நாம் புன்னை மரத்திற்கு செல்வோம். வருகிறேன்.
சுவாமி, எங்கு செல்கிறீர் சுவாமி?
பெண்ணே,
எங்க பாருங்க?
பக்தர்கள் என்ன குழந்தை அழகு கேட்கிறது, என்னாச்சு?
அழகா கேட்காத பின்ன. இருந்தாலும் நான் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும் பொழுது என்னுடைய வார்த்தையை கேட்காமல் கட்டி அணைத்து முத்த தந்தீர் அல்லவா?
ஆமா,
அப்படி முத்த தந்தபடியே அழகான குழந்தை பிறந்திருக்காங்க.
அழகான ஆண் குழந்தையா?
உண்மைதான்
அடாடாடாடா, பார்த்தாயா பெண்ணே,
சுவாமி.
என்னையே நோக்கி வருகிறார்கள் திருமலைக்கு.
ஆமா,
ஏன் இந்த தலை மீது இருக்கும் அதையும் காணிக்கை கொடுக்கிறார்கள்.
சிகையை காணிக்கை கொடுக்க ஓடோடி வருகிறார்கள்.
அவர்களுக்கெல்லாம் இப்பேற்பட்ட பாக்கியம் கிடைக்கவில்லை.
இதுவரைக்கும் கிடைத்தது கிடையாது. ஆகையினால்
என்னை நினைத்த உடனே உனக்கு குழந்தை கொடுத்தேன் அல்லவா?
ஆகையினால்.
உனக்குத்தான் பெருமை.
அப்படியா சுவாமி?
நான் வரட்டுமா? போய் வருகிறேன்.
போக வேண்டாம் சுவாமி.
என்ன?
இருவரும் சந்தோஷமாக இருந்தோம். குழந்தை மறந்து விட்டது. உடலெல்லாம் பார்த்தீரா அசுத்தமாக இருக்கிறது.
ஓஹோ,
அதோ தெரியும் நீரோடையில் சென்று நீராடி விட்டு வருகிறேன்.
ம்,
சிறிது நேரம் குழந்தை பிடித்துக் கொள்ளுங்கள் சுவாமி.
அப்படியா?
உண்மைதான் சுவாமி.
பெண்ணே, ஒரு குழந்தையை வளர்க்க வேண்டும் என்றால் பெற்றெடுத்த தாய்க்குத்தான் அந்த முறையோடு வளர்க்க வேண்டும் என்று தெரியும்.
ஆ ஆமா.
எப்போதுமே ஆண்களுக்கு குழந்தை கொடுக்கத்தான் தெரியும், அதை எடுக்க தெரியாது.
ஆ ஏன் குழந்தை ஆயிட்டு கொஞ்ச நேரம் பிடிச்சிருந்தா ஆகாதா உங்களுக்கு?
இதை பார், குழந்தையை வளர்ப்பது உன் கடமை. நான் வரட்டுமா?
சுவாமி, நான் எப்பொழுதும் உங்களையே வைத்துக் கொள்ள சொல்லவில்லை.
ஓ,
சிறிது நேரம் வைத்திருங்கள், குளித்து விட்டு விட்டு.
நீராடி விட்டு உடனே வந்து பெற்றுக் கொள்கிறாய்.
உண்மைதான்
சீக்கிரம் கொண்டு பெண்ணே, சீக்கிரம் வந்து விட வேண்டும்.
சுவாமி. நான் வந்து விடுவேன், வரமாட்டேன் என்று மட்டும் நினைக்காதீங்க.
வந்து விடுவேன், வரமாட்டேன். என்ன இழுக்கிற?
நினைக்காதீங்க, வந்து விடுவேன்.
உடனே என்னென்றால் நான் கடவுள்.
ஆமா.
கரத்திலே குழந்தை இருப்பதை பார்த்தால் பாவர மக்கள் நகைப்பார்கள்.
ஆஹா, குழந்தை அழுதாலும் பால் கொடுக்க முடியாது உங்களால்.
உடனே வந்து பெற்றுக்கொள். அதான்
ஆகையினால் தாயாரும் நான் ஓடோடி வர வேண்டும்.
சீக்கிரம் வந்து போய்விடு, போய்விடு.
சீக்கிரமா வந்து விடுகிறேன் சுவாமி.
ஐயப்பா, என்ன அழகான ஆண்மகன். நீராடி விட்டு ஐயோ, என்ன இது? சென்ற பெண்ணால் அவள் மறைந்து விட்டாளே. பெண்ணே, போகாதே.
நாராயணன். சந்திரன் சென்றால் என்ன நிலைமையில் இருக்கிறார் தெரியவில்லையே. சந்திரா,
சுவாமி, சுவாமி, உங்களுடைய வார்த்தையை கேட்டு வைகுந்த பகவானை சென்று வணங்கினால் என்னுடைய குறையே தீரவில்லை சுவாமி. எனக்கு விமோச்சனமே கிடையாதா சுவாமி?
சந்திரா, இந்த கடத்தில் சென்றால் குறை தீரும் என்று அனுப்பி வைத்தேன், குறை தீரவில்லை.
ஆமா, தீரவில்லை.
இதை விட இன்னொரு கடவுள் இருக்கிறார்.
அப்படியா?
யார் தெரியுமா?
அவராகிலும் என்னுடைய குறையை தீர்ப்பாரா?
கண்டிப்பாக தீர்ப்பார்.
ஆகட்டும். யார் சுவாமி சொல்லுங்கள்.
அவர் யார் தெரியுமா? அவர் தான் கைலை வாசன், முக்கந்தாரி, படி அளக்க வேண்டிய கர்த்தா.
அப்படியா? ஆஹா, கண்டிப்பாக
அவரிடத்தில் சென்றால் கண்டிப்பாக குறை தீர்ந்து விடும் உனக்கு.
உங்கள் வார்த்தை கேட்டு இப்பொழுதே கைலாய வாசனை வணங்குகிறேன்.
சென்று வா. என் வார்த்தை கேட்டு சந்திரன் செல்கின்றான். என்ன நடக்குது பின்தொடர்ந்தே செல்கிறேன்.
ஏகஸ்வரூபமயரும் தருளிய வீரன் புகழெங்கும் பரவிடமாய ஏகஸ்வரூபமயரும் தருளிய வீரன் புகழெங்கும் பரவிடமாய கம்பீரன் அக்கமும் வல்லத ஆரிய சொரூபம் ஆக்கமும் வல்லத ஆரிய சொரூப் கடற்கிற கண்கொள்கிற கண்மொழிய தருடைய ஏக சொரூபமாய் மூன்று வீடுகளை அமைத்து பெருமூலாதார பொருள் விளங்க கைகளால் அமைத்து அந்த பக்கத்தை எடுத்து அந்த பக்கத்தை ஓம் சிவாய என வேதம் ஓத நாற்புறமும் சங்கொலிக்க விநாயகன் விருது போற நந்தி காவல் நிற்க முருகனோ உலகை வல்லவர இந்த கைலாயபதியிலே ஈ எறும்பு கடை எண்பத்தி நாலு ஜீவபேதங்களுக்கு படியளக்கும் கர்த்தனாக பார்வதி நேசனாக கங்காதரனாக ஜடாதரனாக இருக்கிறேன். எமை நாடி வரும் பக்தர்களுக்கு அவர் அவர் குறையை அகற்றி வருகிறேன். இருந்தாலும் அது காலையிலே வந்தால் எங்கள் இருவரையும் ஆசி பெற்றான் நாரதன். மீண்டும் எதற்காக இந்த கைலாயத்தை நாடி வருகிறார்? ஒன்றுமே புரியவில்லையே.
மன்னவா, திங்களை தரித்தாய் போற்றி, திரிபுரம் எரித்தாய் போற்றி.
திங்களை தரித்தாய் போற்றி, திரிபுரம் எரித்தாய் போற்றி.
திங்களை தரித்தாய் போற்றி, திரிபுரம் எரித்தாய் போற்றி, மங்கை கோபாகன் தந்த மாமழு தரித்தாய் போற்றி.
போட்டி போட்டி போட்டி.
சம்போ மகாதேவா சர்வேஸ்வரா, சமூகத்தை நாடி இந்த நாதன் நட்சத்திரத்தை கொண்டு வந்திருக்கிறேன். என்ன பிரதார் வத்துங்களை இனி
மேலால் அது காலையிலே வந்தாய் எங்கள் இருவரையும் ஆசி பெற்றான். கலகத்திற்கு சென்றவன் மீண்டும் எதற்காக இந்த கைலாயத்தை நாடி வருகிறாய்?
ஐயனே, காலையில் தான் உனக்கு வண்டி விட்டு சென்றேன் அல்லவா? செல்லும் பொழுது பூலோகத்தின் வழியாக சென்றேன் இந்த நாரதன். பூலோகத்தின் வழியே செல்லும் பொழுது யாருமே பார்க்க முடியாத அதிசயத்தை பார்த்து விட்டு வந்தேன் தாத்தா.
அதிசயமா?
ஆமா,
உலகத்தை யாரும் பார்க்காத அதிசயம்.
ஆமா, அப்படிப்பட்ட அதிசயம் என்ன தெரியுமா?
அப்பேற்பட்ட அதிசயம் என்ன?
வறண்ட பாலைவனம், பாலைவனத்திலே பட்டு போன மரம், அந்த பட்டு போன மரத்திலே பால் சொட்டு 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 என்று சொட்டுது ஐயனே.
வறண்ட பாலைவனம், பட்டுவிட்ட மரம். <laughs> சொல்லுவார் சொன்னாலும் கேட்பாருக்கு மதி இல்லையா என்பார்கள். கேழ்வரகிலே நெய் வருகிறது கேளடா கதை என்கிறார். ஏடா பட்டு விட்ட மரத்திலே எப்படியாவது பால் சொட்டுமா? அதில் வறண்ட பாலைவனம், அதிலே புல் பூண்டு கூட முளைக்காது. அதிலே ஒரு மரம் முளைத்து வாழ்நாளை முடித்து அது பட்டு விட்டு இருக்கிறது. அது எப்படி பால் சொட்டும்?
தாத்தா, நான் அதிசயம் என்பதை அறியாமல் சென்று பார்த்தேன். என் இருவழியாக பார்த்துட்டு வந்திருக்கிறேன். அந்த பால் சொட்டுகின்ற காட்சி என் கண்ணார பார்த்து விட்டு வந்தேன் தாத்தா.
ஏ, நீ எப்பேற்பட்ட கலகக்காரன் என்பது எனக்கு நன்றாக தெரியும்.
என்ன தாத்தா?
ஒரு நேரத்திலே என் கைலாயத்தில் ஆடி வந்தாயே, வந்தவன் நீ சும்மா வந்தாயா? ஒரு ஞானக்கனி என்ற ஒரு கனியை கொண்டு வந்து என் கரத்திலே கொடுத்து விட்டு என் குடும்பத்திலே பெரும் குழப்பத்தை உண்டு செய்தவன் தானே. இந்த பழத்தால் கோபம் கொண்டு எனது இளைய மகன் முருகன் பழனி மலை மீது ஆண்டி கோலத்தோடு நின்று கொண்டிருக்கிறானே, அதுக்கெல்லாம் காரணம் நீதானா பாவி?
தாத்தா, அது வேறு இது வேறு.
அப்படியா?
ஆமா
நீ ஒரு திருலோக சஞ்சாரி, மூன்று உலகத்தை வள வர வேண்டியவன். அதிசயத்தை பார்த்து விட்டாய். இந்த தாத்தாவிடம் கோர வந்திருக்கிறாய்.
ஆமா,
உன் வார்த்தைக்கு நாங்களே மரியாதை கொடுக்கவில்லை என்றால் பாமர மக்கள் எப்படி நம்புவார்கள்?
அதானே.
அதிசயத்தை என்னை காட்டப் போகிறாய்.
ஆமா, புறப்படுங்க தாத்தா.
ஓ.
சுவாமி கைலாய வாசா, கண்விளங்கிய விக்னேசா, என்னுடைய குறையை தீர்க்க ஓடோடி வரமாட்டாயா? ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவாகும் செந்தமிழில்
ஒன்றானவன் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன்
ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவாகும் செந்தமிழில்
மூன்றானவன்
நன்கான வேதத்தில் நான்கானவன், நம சிவாய என ஐந்தானவன்.
நன்றான வேதத்தில் நான்கானவன் நமச்சிவாயம் என ஐந்தானவன்.
நன்கான வேதத்தில் நான்கானவன், நம சிவாய என ஐந்தானவன்.
நாராயண.
ம்.